வணக்கம் நேயர்களே, மாண்புமிகு நீதியரசர்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நம்முடைய நீதியரசர்கள் நிகழ்ச்சியில் பல்வேறு வழக்குகள் குறித்து தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் ஒரு சில வழக்குகள் குறித்து நம்மோடு விவாதிப்பதற்காக பேராசிரியர் திரு தியாகராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. அவங்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
மனைவி கணவனுக்கு சமைச்சு கொடுக்கல, சொந்தக்காரங்க முன்னாடிலாம் கேவலமா பேசுறாங்க, அடிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லி ஒரு கணவன் மனைவிட்ட இருந்து விவாகரத்து பெற முடியுமா?
ஒரு இவர்கள் இந்துவா? இந்து
இருக்கலாம். இல்ல இதுல ஏதாவது வேறுபாடுகள் வச்சிருக்கீங்களா? ஹிந்து, கிறிஸ்தவர், இஸ்லாமியர்னு?
நிச்சயமாக இருக்கிறது. ஒவ்வொரு இதுக்கும் disobedience is very important point in Muslim law.
ம்
But நம்ம இப்போ ஒரு கேஸ் பார்த்துக்கலாமா, இந்துவில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாப் அண்ட் ஹரியானாவில் ஒரு கேஸ் வருது. ஒரு அமர்ஜித் சிங்னு ஒரு மிலிட்ரி மேன், ஒரு ஜெய் ஜவான் ஜெய் கிசான்.
ம் இராணுவத்துக்கு ஒரு பையன், விவசாயத்துக்கு ஒரு பையன்.
பஞ்சாபில் உங்களுக்கு தெரியும், பஞ்சாபில் 2 மகன்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், இராணுவத்திற்கு ஒரு மகனும் விவசாயத்திற்கு ஒரு மகனும் இருப்பார்கள்.
ம்
இராணுவத்திற்கு ஒரு மகன் அமர்ஜித் சிங் சென்றிருக்கிறார். அவருக்கு திருமணம் ஆகுது. ஹர்மீத் கவுர்னு அவங்களுக்கு அந்த அம்மாவை திருமணம் செய்து வைக்கிறார்கள். இவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த லீவெல்லாம் வருவார். வந்ததுமே இவர் சந்தோஷமாக இருப்பதற்காக முயற்சி செய்வார்னு வைங்களேன்.
ம்
அவர் தன்னுடைய நண்பர்கள் உறவினர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு நல்ல விருந்து படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவி கிட்ட சொல்கிறாங்க. அவங்க வர்ற நேரம் பார்த்து, யார் சொந்தக்காரங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் வர்ற நேரம் சோறுகள்லாம் போட முடியாது.
ஃப்ரெண்ட்ஸு.
அப்புறம் உனக்கு சமைச்சு போகிறதுக்கு நான் வேலைக்காரியா சமையல்காரியா, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் ஏன்டா உங்களுக்கு வேறு வேலையில் எழுந்து போங்கடான்னு சொல்லி நண்பர்கள் உறவினர்களை திட்டி, அதுக்கப்புறம் ஏன்டி இந்த மாதிரி செய்கிற அப்படின்னா அந்த கணவன் வந்து மனைவி கிட்ட கொஞ்சம் கோபமாக பேச, உடனடியாக அந்த அம்மா வந்து, அந்த அம்மாவுக்கும் பொறுமை ஒரு எல்லைக்கு வரையும் தானே இருக்கும், எல்லை மீறி போனால் அவன் ஒத்துக்க முடியாது.
ம் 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 ம்
செருப்பு எடுத்து அடிச்சிருச்சு. செருப்பு எடுத்து அவன் தலையிலே அடிக்குது. இதை கொண்டு இது ஒரு பிரச்சனையாகி 2 பேரும் பிரிந்து போய் விடுகிறார்கள். அதான் தெரியுமா, இவன் அடியெல்லாம் வாங்கிட்டு மிலிட்ரிக்கு போய் சேர்ந்துட்டான்.
ம் ம்
அடுத்த வருஷம் லீவில் வர 2 வருஷம் ஆகி போகுது. 2 வருடங்களாக மனைவியும் கணவனும் பிரிந்திருக்கிறார்கள், பேசலை.
பேசல.
அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி என்னை அசிங்கப்படுத்தி, என்னுடைய சொந்தக்காரங்கள்லாம் அசிங்கப்படுத்தி, எனக்கு சாப்பாடு கூட போடல, நான் வர்றதே ஒரு மாதம் லீவில் தான், அந்த நேரத்தில் கூட எனக்கு சாப்பாடு போடணுன்ற என்னுடைய மனைவி வந்து மற்ற உறவினர்களை மதிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு வழக்கு தொடுக்கிறார். அதாவது நார்மலி வந்து இந்த குடும்ப நல நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடுக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கு தொடுக்கும்போது இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு செய்து போடல, என்னோட நண்பர் உறவினர்களை கவனிக்கல, எல்லாரையுமே அசிங்கம் பேசுகிறா, அதே மாதிரி என்னை செருப்பால் வேற அடிச்சு தலையிலே அடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து குரூயல்ட்டி.
ம்
இது காரணமாக 2 வருஷம் என்னை வந்து
இல்ல சமைச்சு கொடுக்கல, அது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குரூவல்ட்டிக்குள்ள கொண்டு வந்துடலாமா?
சார், இன்றைய தேதியில் நான் என்னுடைய வகுப்பில் நான் கிளாஸ் எடுக்கும்
இல்ல சமைச்சு கொடுக்கலன்னா சமைச்சு சாப்பிட வேண்டியதானே, அப்படிலாம் நீதிமன்றம்.
இல்லை, அதுதான் நானும் சொல்ல வரேன்.
ம்
நானும் உங்கள் பக்கம் தான் நிற்கிறேன். மனைவி சமைச்சு கொடுக்கலன்றது ஒரு பெரிய குற்றமாக இல்லை. நான் சொல்கிறேன் சார், எனக்கு தெரிந்த ஒரு இது வந்து, எனக்கு ஜாதி மல்லி வாங்கி கொடுக்கல என் புருஷன்.
ம் ம்
3 மாசமாக ட்ரை பண்ணேன். அவர் வெறும் அந்த குண்டு மல்லி தான் வாங்கி தராரு, அதில் வாசனையே இல்லை.
<laughs>
அதனால இவர் எனக்கு சரியான புருஷனாக அமைவதற்கு வாய்ப்பே இல்லை, இவரோட நான் வாழ முடியாது, விவாகரத்து வேணும்னு கேட்டிருக்காங்க.
ம்
ஸோ அதனால தான் சொல்லுவேன், மனைவி சமைச்சு கொடுக்கலன்னா என்ன, இவன் சமைச்சு மனைவி கொடுத்துருக்கலாம். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இதுக்காக ஒரு விவாகரத்து கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் கவனி, இந்த வன்முறை குரூயல்ட்டி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த குரூயல்ட்டி என்பதற்கு இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்க வேண்டும் என்று சட்டம் எங்குமே சொல்லவில்லை. என்ன வேணாலும் காரணம் இருக்கலாம் குரூயல்ட்டி.
ம்
ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு சாப்பாடு போடல, என்னுடைய உறவினர்களை திட்டினாங்க, செருப்பால் அடித்தாங்க, 2 வருஷம் தனியாக பிரிஞ்சிருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லப்படுகிறது. குடும்ப நல நீதிமன்றம் நீங்கள் சொல்கிற காரணம் எதையும் எடுத்துக்க முடியாது. எந்த பொண்டாட்டியை அடிக்காமல் இருக்கா, அதெல்லாம் அடித்தது சரிதான்.
எல்லா வீட்லயும் அடிக்கிறாங்க.
எந்த பொண்டாட்டியை 3 வேளையும் சாப்பாடு போடுறா, போடாமல் இருந்தது சரிதான். உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து அவங்களாம் சாப்பாடு போட சொல்லுவியா, அதெல்லாம் போட முடியாது. ஸோ உங்கள் மனைவி செய்ததெல்லாம் சரிதான். ஸோ அந்த நீதிமன்றம் வந்து அந்த பெண்ணுக்கு சார்பாகவும் இந்த பெட்டிஷன் போட்ட அந்த மிலிட்ரி மேனுக்கு எதிராகவும் ஒரு நீதிமன்றம் தன்னுடைய உத்தரவை வழங்கி விடுகிறது.
ம்
இருந்தாலும் இவனால் பொறுக்க முடியல. He went to high court, Punjab and Haryana Chandigarh high court போய், ஐயா இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க, நான் இந்த மாதிரிலாம் செய்யறதுக்காக ஒரு நீதிமன்றத்தை நாடுனா அவங்க வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. Therefore I am before your lordship, எனக்கு வந்து இது நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அவங்களும் வந்து உன்னுடைய கஷ்டம் இதெல்லாம் இருக்குது, நீ லீவில் வந்திருக்க, உனக்கு நல்ல சாப்பாடு போட்டிருக்கணும், உன்னுடைய நண்பர்களை நீ கூப்பிட்டு ஒரு விருந்து வைக்க நினச்சிருக்க, அவங்களுக்கும் உதவி பண்ணியிருக்கணும், அல்லது அவங்கள வந்து நல்ல முறையில் நடத்தியிருக்கணும், வரவேற்றிருக்க வேண்டும், அப்புறம் உன்னை செருப்பில் அடிச்சிருக்கக்கூடாது. ஆனால் அதெல்லாம் நடந்துருச்சே, நடந்து முடிஞ்சதை பற்றிலாம் இப்போ பேச முடியாது, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்லாம் எல்லா வீடுகளிலும் இருப்பது தானே என்று சொல்லி இவைகளெல்லாம் வன்முறையில் வராது, அந்த குரூயல்ட்டியில் வராது.
ம்
ஆனால் ஒரே ஒரு காரணம், நீதி என்ன சொல்கிறது அல்லது அந்த சட்டம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், கணவனும் மனைவியும் 2 ஆண்டுகளுக்கு மேலாக பிரிந்திருந்தார்களே ஆனால் அது வந்து டைவர்ஸுக்கு ஒரு பெஸ்ட் கிரவுண்டு. எனவே அந்த ஒரே ஒரு கிரவுண்டில் மாத்திரம்தான் இவர்களுக்கு விவாகரத்து வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் அந்த கணவனுக்கு சார்பாக ஒரு உத்தரவு வழங்கியிருக்குது. இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, சாப்பாடு போடலனாலாம் ஒரு பிரச்சனை கிடையாது, செருப்பால் அடித்தாலாம் ஒரு பிரச்சனை கிடையாது, ஃப்ரெண்ட்ஸுங்களை துரத்தினாலும் ஒரு பிரச்சனை கிடையாது, அதெல்லாம் குரூயல்ட்டியில் வராதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஒரு உத்தரவு வழங்கியிருக்குது.
ம்
பட் இதில் இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்து திருமணங்கள் என்று சொல்லப்படுவதே ஒரு சனாதன கொள்கை, வாழ்வின் முறையை நெறிமுறையை சொல்வதுதான் இந்து என்று அழைக்கப்படுகிறது. இந்து என்று ஒரு மதம் இல்லாமல் இந்த சனாதன வாழ்வு முறையே தான் இந்து மதமாக மாறியது என்று சொல்கிறோம்.
சில பண்பாடுகளை கடந்து அவர்களை
அந்த பண்பாடுகள் மட்டுமே தான் ஒரு இந்துவாக காட்டுகிறது. அதில் கணவன் எப்படி இருக்க வேண்டும், மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பது. ஸோ இந்த காரணங்கள் நீதிமன்றங்கள் சொன்னாலும் கூட குடும்பங்களில் இது சரி வருமா இல்லையா என்பது வேறு ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. இருப்பினும் இந்த வழக்கில் பஞ்சாப் ஹரியானா நீதிமன்றம் 2 ஆண்டுகள் தனித்தனியாக பிரிந்திருக்கிறார்கள். கணவன் கேட்ட பிறகும் மனைவி வந்து சேரவில்லை என்ற காரணத்திற்காக மட்டுமே விவாகரத்து வழங்கியதே தவிர சாப்பாடு போடல, ஃப்ரெண்ட்ஸை கவனிக்கல, செருப்பால் அடிச்சா அப்படின்ற விஷயங்கள்லாம் ஒரு பொருட்டல்ல என்று நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஸோ உங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை என்பதை நான் அறிகிறேன். ஸோ இந்த கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு அந்த இது தெரியுது. But we must prepare our self to cook. நம்மளே வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கான எல்லா வழிமுறைக்கும் நம்ம ட்ரெயின் ஆகிக்கணுன்றது தான் இதன் மூலம் தெரியும்.
இல்லைன்னா சாப்பாடு கொடுக்கலைன்னா ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கணும்.
அது சாப்பிட்டுக்கலாம், அவங்களுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி தரலாம். இதெல்லாம் செய்துக்கிட்டால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் குடும்பத்தை நல்லா நடத்தின்னு போகலான்றது தான் இதற்கான உதாரணமாக இருக்கிறது.